கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல அனுபவம் உள்ள ஒரு போதகர் ஒரு திருச்சபைக்கு புதிதாக பணிக்கு வந்தார். அந்த திருச்சபையிலே அவர்களுக்கு ஸ்ட்ரிக்டா சொன்னாங்க, ஐயா 10 நிமிஷத்துக்கு மேல நாங்க செய்தி கேட்க மாட்டோம், எனவே செய்தி 10 நிமிஷம் தான் இருக்கணும், வேறு எதை வேண்டுமானாலும் நாங்கள் தாங்கிக் கொள்வோம், ஆனால் அதிக நேரம் பிரசங்கம் செய்வதை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். அவரும் சரி என்று அந்த நாளிலே பிரசங்கத்தை ஆரம்பித்தார். சரியாக 10 நிமிடத்திலே செய்தியை முடித்து விட்டார். முடிக்கும் போது அவர் சொன்னார், நான் 30 நிமிடம் பிரசங்கித்து எனக்கு பழக்கம் உண்டு, அப்படித்தான் இன்றைக்கு 30 நிமிடம் பேச வேண்டும் என்று செய்தியை தயாரித்து வைத்திருந்தேன். ஆனால் நான் தயாரித்து வைத்திருந்த செய்தி என்னுடைய மேஜையிலிருந்து கீழே விழுந்து விட்டது. அதிலே கொஞ்சம் காப்பி சிந்தி விட்டது. அந்த காகிதத்தின் பெரும்பகுதியை என்னுடைய நாய் தின்று விட்டது. மீதி இருக்கும் அந்த பகுதியை எடுத்து வந்து உங்களுக்கு பிரசங்கித்தேன். அதனால் செய்தி 10 நிமிடத்திலே முடிந்து விட்டது. சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது, நீங்கள் வீட்டிலே போய் தியானித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த செய்தியை முடித்தார். மூப்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பிரசங்கம் சரியா முடிச்சிட்டாரு, அவர் என்ன சொல்லி முடிச்சா என்ன, அது போதும் என்று அவர்கள் இருந்து விட்டார்கள். பிரசங்கம் முடிந்த பிறகு பக்கத்து சபையை சேர்ந்த ஒருவர் இவரிடத்தில் வந்து, உங்கள் பிரசங்க காகிதத்தில் பெரும்பகுதியை நாய் தின்று விட்டது என்று சொன்னீர்கள், உங்கள் நாய்க்கு ஏதாவது குட்டி இருக்கிறதா? இருந்தால் எனக்கு ஒரு குட்டியை கொடுங்கள், எங்கள் திருச்சபை போதகருக்கு நான் அதை பரிசளிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அப்படியானால் எங்கள் திருச்சபை போதகர் நீளமாய் பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார், நீங்கள் கொடுக்கும் நாய்க்குட்டி அவருடைய பிரசங்க குறிப்பை தின்றுவிட வேண்டும், அவர் பிரசங்கத்தை சுருக்க வேண்டும். போதகர் சிரித்துக் கொண்டே, அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவே இல்லை, இவர்கள் 10 நிமிடத்திற்கு மேல் செய்தியை கேட்க மாட்டோம் என்று சொன்னதுனால நான் ஒரு நல்ல பிரசங்கத்தை 3ல் 1 பங்கு மட்டும் சொல்லிவிட்டு மீதியை வீட்டிலே போய் சிந்தியுங்கள் என்று சொல்லி முடித்தேன். அப்படியாவது அவர்கள் இருதயத்திலே குத்தப்பட்டு, ஆகா, ஒரு நல்ல பிரசங்கத்தின் 3ல் 1 பங்கு தானே கேட்டோம், இனி இந்த பிரசங்கங்களில் நேரத்தை சுருக்க சொல்லி நாம் வற்புறுத்தக்கூடாது என்று திருந்துவார்கள் என்பதற்காகத்தான் நான் அப்படி சொன்னேன் என்று சொன்னார். நாம் இன்றைக்கு திருச்சபைகளிலே அறிவிப்புகள் எவ்வளவு நேரம்னாலும் இருக்கலாம், கூட ஒரு பாட்டு கூட பாடலாம், எல்லாவற்றிலும் நேரம் அதிகமானால் அவர்களுக்கு கவலை இல்லை. எத்தனையோ திருமண அறிவிப்புகளை சொல்லலாம், சொல்லாவிட்டால் தான் குற்றம். கடைசியாக யாருக்கும் யாருக்கும் திருமணம் நடக்கிறது ஒன்றை சொல்லுங்கள் என்று கேட்டால் யாருக்கும் எதுவும் தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட காரியங்களுக்குத்தான் நாம் இன்றைக்கு அதிக நேரத்தை செலவிட ஆயத்தமாய் இருக்கிறோம். நல்ல பிரசங்கங்கள், தேவனிடத்திலிருந்து வருகிற நல்ல செய்திகளை கேட்க கர்த்தர் நம்முடைய இருதயங்களை தூண்ட வேண்டும். அப்படிப்பட்டவைகள் பிரயோஜனம் உள்ளவைகள். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்துக் கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நாம் அப்படிப்பட்ட காலத்தில் தான் இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வசனங்களை வாஞ்சிப்பவர்கள், கர்த்தர் என்னோடு என்ன பேசுகிறார், நான் அதற்கு கீழ்ப்படுகிறேனா என்று பரிசோதித்து பார்க்கிறவர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.